வணக்கம், RK Dillibabu பேசுகிறேன். உலக தமிழர்கள் அனைவருக்கும் முதல்ல என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் அளித்து வந்த ஆதரவு தான் எனக்கு மேலும் மேலும் பல விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று உற்சாகத்தை தருகிறது. அனைத்து மக்களும் எதிர்பார்க்கின்ற இந்த குரு பயிற்சி பலனை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். இவ்வளவு நாள் துலாத்தில் இருந்த குரு பகவான் 4/10/2018 இரவு 10:05 அன்று வியாழக்கிழமை ஏகாதசி திதி கிருஷ்ணபக்ஷம் நட்சத்திரம் ஆயில்யம் அன்று யோகம் சிவம் கரணம் பத்ரம் என்ற புனிதமான நன்னாளில் துலாத்தில் இருக்கின்ற குரு பகவான் விருச்சிகத்திற்கு செல்கின்றார். இவ்வளவு நாள் இருந்த குரு பகவான் அவருடைய பகை வீடு. ஆனால் இப்பொழுது பெயர்ச்சியாகின்ற இடமோ அவருடைய ஆத்ம நண்பர் செவ்வாய் பகவானுடைய வீட்டுக்கு செல்கின்றார், விருச்சிகத்துக்கு செல்கின்றார். அனைத்து மக்களும் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற இந்த குரு பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் என்பதை நாம் சற்று விரிவாகவே பார்க்கின்றோம். இது ஒரு ஆண்டுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு பொக்கிஷம் போல் பயன்படும் என்பதுதான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இப்பொழுது நாம் சொல்லப்போகின்ற குரு பெயர்ச்சி பலன். குரு விருச்சிகத்துக்கு வருகின்றார். தனுஷிலே சனி பகவான் இருக்கின்றார். மகர கடகத்திலே ராகு கேது இருக்கின்றார். இந்த கிரகங்களையும் மனதில் வைத்து கொண்டுதான் அவர்களுடைய சஞ்சாரத்தையும் வைத்துத்தான் இந்த குரு பயிற்சி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் 4/10/2018 அன்று விருச்சிக ராசி சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 28/10/2019 வரை, அதாவது ஓராண்டு காலம் அவர் விருச்சிக ராசியிலே சஞ்சரிப்பார். அவர் சஞ்சரிக்கின்ற அன்றைய நட்சத்திரம் அவருடைய சொந்த நட்சத்திரமாகிய விசாகம் 4ஆம் பாதத்தில் அவர் சஞ்சரிக்கின்றார். அவர் நவாம்சத்திலும் உச்சமாவார். அது மட்டுமல்ல, நமது சுதந்திர இந்தியாவிற்கு, நமது சுதந்திரம் இந்தியா ரிஷபலக்னம் கடகராசி, அதற்கு இந்த குரு பகவான் சாதகமாக வருவதால் இந்தியாவில் நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். மத்தியிலும் பல அரசியல் ரீதியான சில மாற்றங்களும் தமிழகத்திலும் சில மாற்றங்கள் கட்டாயம் உருவாகப் போகிறது. விருச்சிகத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் ஓராண்டு காலம் இருக்கப் போகிறார். அதில் இடையிலே அவர் வக்கரகதி ஆவார், அதி வக்கரமாவார். அந்த பலன்களெல்லாம் நாம் ஒவ்வொரு மாத பலன்களிலும் தெளிவாக பார்த்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் அவர் ஆரம்பத்திலே விசாக நட்சத்திரத்திலும் பிறகு அனுஷ நட்சத்திரத்திலும் பிறகு கேட்ட நட்சத்திரத்திலும் சஞ்சரிப்பார். அதற்குண்டான பலன்களையும் நாம் மாத பலன்களில் துல்லியமாக பார்த்து கொள்ளலாம். ஆனால் இந்த குரு பெயர்ச்சினால் நாட்டில் பொருளாதார வளர்ச்சி மிக மிக மேலோங்கும். மக்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம், பொன் சம்பந்தப்பட்ட வியாபாரம்லாம் நல்ல வளர்ச்சி அடையும். மக்களிடத்திலே பணப்புழக்கம் மீண்டும் தாராளமாக நல்ல முன்னேற்றத்துக்கான பாதையில் மக்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். விருச்சிகத்திற்கு வந்திருக்கின்ற குரு பகவான் 9ஆம் பார்வையாக ராகு பகவானை பார்ப்பார். இந்த ராகு கேது பயிற்சி 13/2/2019 வரை இருக்கிறது. அதற்கு மேல் ராகு கேது பயிற்சிகள் மிதுனத்திற்கும் கேது பகவான் தனுசுக்கும் வருவார். குரு பகவானுடைய பார்வை ராகு பகவானுக்கு படுவதனால் பலவிதமான நல்ல மாற்றங்கள் நாட்டிலே ஏற்படும். இதையும் மனதில் கொண்டுதான் இந்த குரு பயிற்சி பலனை சொல்லியிருக்கிறேன். குரு பகவான் விருச்சிக ராசியில் பிரவேசிப்பதற்கு முன்பாகவே, பொதுவாக ஒரு மாதத்திற்கு முன்பாகவே பலன்களை செய்ய தொடங்குவார் என்று சொல்வார்கள். ஆனால் அது நடைமுறையில் சரி வருவதில்லை. 16 நாட்களுக்கு முன்னால் தான் அவர் பலன்களை செய்ய தொடங்குகிறார். அதற்கு காரணம் குரு பகவானுடைய தசை 16 ஆண்டுகள். ஆனால் நடைமுறையில் 16 நாட்களுக்கு முன்னால் அவர் நல்ல பலன்களை தர ஆரம்பித்து விடுவார் என்பதுதான் நடைமுறை உண்மையாகும். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு இந்த குரு பயிற்சி என்னென்ன செய்வோம் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்னால் கடந்த ஆண்டில் என்னென்ன செய்தது என்பதை நினைவூட்டுவோம். அவர் ரெண்டிலே இருந்த குரு நல்ல தனப்பிராப்தியை கொடுத்தார், மதிப்பு மரியாதை கொடுத்தார், பலருக்கு திருமண வாழ்க்கையை கொடுத்தார், பொன் பொருள் சேர்க்கையும் கொடுத்தார். இருந்தாலும் சிலருக்கு கடனும் ஆனது, அது குடும்ப கடனுமானது, கணவன் மனைவிக்குள்ளான கடனுமானது, போட்டி போராமைகளும் இருந்தது. அதற்கு காரணம் அவர் நின்ற வீட்டிற்கு 3 6 குடைவர் என்ற காரணத்தினாலும் கணவன் மனைக்குள் பலவிதமான கருத்து வேறுபாடுகளும் யூகோ ப்ராப்ளங்களும் வீண் விரைய செலவுகளும் ஆனது. அதற்கு காரணம் 7ஆம் வீட்டிற்கு அவர் 8இல் மறைந்ததும் 7ஆம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தை பார்த்ததும் ஒரு முக்கிய காரணம். இளைய சகோதரர் வகையில் கருத்து வேறுபாடும் அவர்களால் வீண் விரய செலவுகளும் அவர்களால் வம்பு வழக்குகளும் வந்தது. அதற்கு காரணம் 3ஆம் வீட்டிற்கு அவர் 12இலே மறைந்ததினால் தந்தைக்கும் தந்தை வர்க்கத்தினருக்கும் சில கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் உற்றார் உறவினர்களிடத்தில் விரோதமும் வந்தது. அதற்கு காரணம் 9ஆம் வீட்டிற்கு அவர் 6இல் மறைந்ததும் 9ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டை அவர் பார்த்ததும். இதெல்லாம் கடந்த கால உங்களுடைய சொந்த அனுபவங்கள். இப்பொழுது மூன்றிலே மாறியிருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு என்னென்ன செய்வார் என்பதை மிக தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு அவர் 4 7 கூடியவர். அவர் மூன்றிலே மறைவது முதலில் ஒரு நன்மை. காரணம் கன்னிகா லக்னத்திற்கு 7 கூடியவர், அவர் பாதகாதிபதி. பாதகாதிபதியான குரு பகவான் மூன்றிலே மறைவது சிறப்புதான். மூன்றிலே வந்துள்ள குரு பகவான் 5ஆம் பார்வையாக முதலில் 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். 7ஆம் வீட்டிற்கு அந்த குரு பகவான் 1 10 கூடியவர். 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் என்னென்ன நல்ல பலன்கள் நடக்கப் போகிறது என்றால், இவ்வளவு நாள் தடைபட்டு வந்த திருமண வாழ்க்கை மிக மிக அற்புதமாக நடக்கும். திருமணம் அற்புதமாக நடக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி உறவுகள் மீண்டும் புதுப்பிக்கும். பிரிந்து போன நண்பர்கள் வருவார்கள். எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். 7க்குண்டான எத்தனை பலன்கள் இருக்கின்றதோ அத்தனை பலன்களும் மிக மிக அற்புதமாக நடக்கும். இப்பொழுது மூன்றிலே வந்திருக்கின்ற குரு பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு என்னென்னலாம் நல்லது செய்ய போகிறார் என்பதை விரிவாக பார்ப்போம். குரு பகவான் நின்ற இடத்து பலனையும் செய்வார். அவருடைய பார்வைகள் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. அவர் நின்ற இடத்து பலனும் பார்க்கின்ற பார்வைக்கும் மிக மிக அற்புதமான பலன் உண்டு. முதலில் அவர் 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கின்றார். அதனுடைய பலன் என்ன என்பதை பார்ப்போம். 7ஆம் வீடு என்பது கணவன் மனைவி குறிக்கக்கூடிய இடம், நண்பர்களை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், எல்லா விதமான வளர்ச்சியை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த 7. அந்த 7ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 1, 10 கூடியவராகிறார். 7ஆம் வீட்டிற்கு 9இலே இருந்து பார்ப்பதினால் இவ்வளவு நாள் தடைப்பட்டு இருந்த திருமணங்கள் மிக அற்புதமாக நடக்கும். கணவன் மனைக்குள் இருந்த பிணக்குகள் நீங்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் வருவார்கள். தடைப்பட்டிருந்த வியாபாரம் அற்புதமாக மேலோங்கும். வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு கிடைக்கும். எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இந்த 5ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்ப்பதினால் மகத்தான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது உண்மை. அடுத்ததாக 7ஆம் பார்வையாக ரிஷபத்தை 9ஆம் வீட்டை பார்க்கின்றார். 9ஆம் வீடு என்பது தந்தை, தந்தை உறவுகள், குலதெய்வம், தெய்வ கடாட்சம், எதிர்பாராத தன அதிர்ஷ்டம், மிகப்பெரிய லட்சுமி கடாட்சம் என்று சகல விதமான விஷயங்களையும் குறிக்கின்ற இடம். இவ்வளவு நாள் 9ஆம் வீட்டிற்கு 6இலே மறைந்திருந்த குரு பகவான் இப்போது நேரடியாக 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் சகல விதமான லட்சுமி கடாட்சமும், தந்தையால் உங்களுக்கு எல்லா விதமான லாபமும், அரசாங்கத்தால் எல்லா விதமான அனுகிரகமும் நடக்கப் போகின்றது. குறிப்பாக தந்தையின் சொத்துக்கள், தந்தையினுடைய ஆதரவால், தந்தையினுடைய உறவுகளால் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது. குலதெய்வத்தின் அருளாலும் மிகப்பெரிய எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அடுத்ததாக 9ஆம் பார்வையாக குரு பகவான் உங்கள் 11ஆம் வீட்டை பார்க்க போகின்றார். அந்த 11ஆம் வீட்டில் உள்ள ராகுவையும் பார்க்க போகின்றார். 11ஆம் வீடு என்பது மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், வியாபார ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், மனதில் உள்ள ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய இடம். அந்த வீட்டிற்கு அவர் 6, 9 கூடியவராகின்றார். 11ஆம் வீட்டை பொறுத்த வரைக்கும் மிக மிக அற்புதமான நல்ல பலன்கள் நடக்கப் போகிறது. சுப கடனும் நடக்கும். அந்த கடன் மிக வளர்ச்சி பாதையில் உங்களை கொண்டு செல்லும் என்பதுதான் குரு பகவான் 9ஆம் பார்வையாக கடகத்தை பார்ப்பதினால் நடக்கக்கூடிய விஷயங்கள். இப்பொழுது நின்ற வீட்டு பலனிலிருந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் குரு பகவான் என்ன செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். நின்ற வீட்டு பலன் 3ஆம் வீடு. 3ஆம் வீட்டுக்கு அவர் 2, 5 கூடியவர். இவ்வளவு நாள் பிரிந்திருந்த சகோதர உறவுகளும் நண்பர்களும் சகோதர உறவுகளும் கசப்புகள் ஏற்பட்டதெல்லாம் நீங்கி இனி இனிப்பாக மாறும். இளைய சகோதரர்களால் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது. அவருடைய வளர்ச்சி மிக மிக அற்புதமாக இருக்கும். உங்களுடைய தைரியமும் உங்களுடைய பராக்கிரகமும் உங்களுடைய அசாத்தியமான முடிவும் இனி எதிர்பாராத அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதுதான் தெளிவாக மூன்றிலே வந்திருக்கின்ற குரு பகவான் செய்ய போகின்றார். அடுத்ததாக 4ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 12இலே வந்திருக்கின்றார். 4ஆம் வீட்டிற்கு குரு பகவான் ராசிநாதனும் 4 கூடியவராகின்றார். 4ஆம் வீட்டிற்கு 12இலே வந்திருக்கின்ற குரு பகவான் 4ஆம் வீட்டிற்கு 4ஐ பார்ப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் இடப்பெயர்ச்சி ஆகலாம், படிப்பதற்கு வெளிநாடுகள் செல்லலாம், சொத்து சுகங்கள் சேரலாம், சுப விரயங்கள் ஆகலாம், தாயாருக்கு வேலை கிடைக்கலாம், வெளிநாட்டு தொடர்பு கிடைக்கலாம். தசாபுத்தி நன்றாக இருப்பவர்களுக்கு சுப விரயம், தசாபுத்தி 6, 8, 12 இருப்பவர்களுக்கு வீண் விரயமும் உடல் நலிவும் பாதிப்படையலாம் என்பதுதான் 4ஆம் வீட்டிற்கு 12இல் வந்திருக்கின்ற குரு பகவான் செய்கின்ற பலன்களாகும். கன்னிக்கு 5ஆம் வீட்டிற்கு இந்த குரு பயிற்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். 5ஆம் வீட்டிற்கு 11இலே வந்திருக்கின்ற குரு பகவான், 5ஆம் வீடு என்பது உங்களுடைய மனதை, உங்கள் திட்டங்களை, உங்களுடைய எதிர்காலத்தை, உங்கள் குழந்தைகளை, உங்களுடைய மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய இடம். 5ஆம் வீட்டிற்கு 11இலே வந்திருக்கின்ற குரு பகவான் சகலவிதமான மகிழ்ச்சியை தருவார், சுப விரயங்களை தருவார். அது பிள்ளைகளுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் எதிர்காலத்திற்காகவும் அந்த சுப விரயங்கள் ஆகும் என்பதுதான் 5ஆம் வீட்டிற்கு இந்த குரு பகவான் செய்யக்கூடிய பலன்களாகும். கன்னிக்கு ஆறாம் வீட்டிற்கு இந்த குரு பயிற்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். ஆறாம் வீட்டிற்கு 10லே வந்திருக்கின்றார். ஆறாம் வீட்டிற்கு அவர் 2 11 கூடிய ஆகின்றார். ஆறாம் வீட்டிற்கு அவர் 10லே இருந்து ஆறாம் வீட்டிற்கு 2ஐ பார்ப்பதினால் உங்களுடைய கடன்கள் அடைபடும், போட்டி வம்பு வழக்கு தும்புகள் எல்லாம் குறைபடும், உடல்நலிவு சரியில்லாதவர்களுக்கு உடல்நிலை நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆக ஆறாம் வீட்டு பலன்கள் எல்லாம் மைனஸ் பாயிண்ட்டுகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும் என்பதுதான் ஆறாம் வீட்டிற்கு இந்த குரு பகவான் செய்யக்கூடிய நல்ல பலன்களாகும். ஏழாம் வீட்டை ஏற்கனவே பார்த்து விட்டோம். எட்டாம் வீட்டிற்கு என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். கன்னிக்கு மேஷம் 8, 8க்கு 8லே குரு பகவான் மறைவதனால் எட்டாம் வீட்டு கெட்ட பலன்கள் போட்டி, பொறாமை, அவப்பெயர், வம்பு வழக்கு, தேவையில்லாத முயற்சி என்று அத்தனை கெட்ட பலன்களும் இந்த குரு பகவான் மூன்றிலே வந்திருக்கின்ற குரு பகவான் எட்டாம் வீட்டு அத்தனை கெட்ட பலன்களையும் கெட்டுவிடும். ஆக எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் எட்டாம் வீட்டு பலன்கள் கிட்டவே நெருங்காது என்பதுதான் இந்த குரு பயிற்சி பலன்கள் உங்களுக்கு தெளிவாக காட்டுகிறது. ஒன்பதாம் வீட்டை பார்த்தோம். 10ஆம் வீட்டிற்கு இந்த குரு பயிற்சி என்ன என்பதை பார்ப்போம். 10ஆம் வீட்டிற்கு குரு பகவான் 7 10 கூடியவராகின்றார். 10ஆம் வீட்டிற்கு 6இலே மறைகின்றார். அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் தொழில் துறையிலும் உங்களுக்கு போட்டி பொறாமை என்பது இருக்கும். ஆனால் தொழிலில் அபரிதமான வளர்ச்சியும் இருக்கும். சிலருக்கு தொழில் ரீதியாகவோ பணியிடத்தின் காரணமாகவோ வெளிநாடுகளுக்கோ வெளியூர்களுக்கோ மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் நல்ல முன்னேற்றமாக இருக்கும். காரணம், அவர் 10ஆம் வீட்டிற்கு 6இலே மறைந்தாலும் 10ஆம் வீட்டிற்கு 10ஆன 7ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் 10ஆம் வீட்டிற்கு விரயத்தையும் 10ஆம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் தொழிலில் அதிகமாக லாபம் வரும். அதே நேரத்தில் தொழிலில் அலைச்சலும் திருச்சலும் இருக்கும் என்பதுதான் மூன்றிலே வந்திருக்கின்ற குரு பகவான் செய்யக்கூடிய பலன்களாகும். 11ஆம் வீட்டை பார்த்து விட்டோம். அடுத்தது 12ஆம் வீட்டிற்கு குரு பகவான் என்ன செய்வார் என்பதை பார்ப்போம். 12ற்கு சிம்மத்திற்கு அவர் 5க்கும் 8க்கும் உடையவர். அவர் 12ற்கு 4இலே இருக்கின்றார். 12 என்பது சுப செலவுகள், வீண் விரைய செலவுகள், ஆயன சயன போகம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது போன்ற பலனை குறிக்கக்கூடிய இடம். 12ஆம் வீட்டிற்கு அவர் நாளிலே வந்திருப்பதினால் எல்லா வகையிலும் உங்களுக்கு சுப செலவுகள் காத்திருக்கிறது. வீடு, வண்டி, வாசல், வாகனம், இன்ப சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா போன்ற நல்ல பலன்களை இந்த குரு பகவான் கட்டாயம் செய்வார் என்பதுதான் 12ஆம் வீட்டு பலன்கள் காட்டுகிறது. கன்னிராசிக்கு அவர் மூன்றிலே வந்திருக்கின்ற பலன் என்னவென்றால், அவர் உங்களுக்கு 4 7 கூடியவர். பாதகாதிபதி அவர் மூன்றிலே மறைவதனால் உங்களுக்கு வெற்றிகள் உறுதியாவது. 2க்கு 2இலே இருப்பதினால் எல்லா விதமான தனசம்பத்தும் தைரியமும் சகல விதமான தனலட்சுமி யோகமும் கட்டாயம் கிடைக்கும். அதற்கு காரணம், அவர் மூன்றிலே மறைந்தாலும் 9ஆம் வீட்டை பார்ப்பதினாலும் 7ஆம் வீட்டையும் 11ஆம் வீட்டையும் பார்ப்பதினால் அவர் மூன்றிலே மறைந்த மைனஸ் பாயிண்டை விட அவர் இருக்கின்ற இடத்தினாலும் அவர் பார்க்கின்ற பலன்களாலும் உங்களுக்கு சகலவிதமான சம்பத்தும் இந்த குரு பயிற்சி தரப்போகிறாரே தவிர மூன்றில் மறைந்ததினால் எல்லா பெரிய மைனஸ் பாயிண்ட் எதுவும் நடந்துவிடாது. அதைவிட கன்னிராசிக்காரர்களுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்றால், அங்கே அவர் எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் சஞ்சரிக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். அவர் குரு சாரத்திலும் பிறகு சனி பகவானுடைய சாரத்திலும் புதன் பகவான் சாரத்திலும், அதாவது விசாகம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கின்றார். உங்கள் கன்னிராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 5 6 கூடியவர். அதே நேரத்தில் ராசிநாதன் 1 கேட்டை நட்சத்திரம் 1 10 கூடிய நட்சத்திரத்தில் அவர் சஞ்சரிக்கின்றார்.
அவர் சாரத்தினுடைய பலனால் உங்களுக்கு சகல விதமான வெற்றியும் வருவது எந்த விதமான சந்தேகத்துக்கு இடமின்றி உறுதி என்றது இந்த Gurupeyarchi உங்களுக்கு செய்யக்கூடிய மிக அற்புதமான பலன்கள் காத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இப்பொழுது பரிகாரங்களை பார்ப்போம். கன்னிராசி கன்னி லக்னத்திற்குண்டான தெய்வ வழிபாடுகள். கன்னிக்கு மூன்றிலே வந்திருக்கின்ற குரு பகவான் நல்ல பலன்களை செய்ய ஒருமுறை திருச்செந்தூர் முருகனை சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். தென்காசி அருகில் உள்ள கடையநல்லூர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமி அபயாஸ்த ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி முடிந்தவர்கள் அங்கு படிப்பாயச பூஜை செய்வார்கள் சனிக்கிழமை என்று. அதில் கலந்து கொண்டு நீங்கள் வழிபட்டால் உன்னதமான பலன்கள் நடக்கும். ஒரு முறை நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரரை சென்று வழிபட்டால் மிக மிக அற்புதமான பலன்களை நீங்கள் காணலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களுக்கும் இதே பரிகார முறைதான். அவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் டவுன்லோடு செய்து படத்தை வைத்துக்கொண்டு அங்கே வணங்கினால் நல்ல பலன்கள் உங்களுக்கும் நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. RK Astrologer சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.